சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து முத்து வந்து இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து எனக்கு முக்கியமான வேலையை பூ கொடுக்குற வேலை இருக்குங்க, அதனால நான் அங்கேருந்து கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு முத்து கிட்ட இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக மீனா அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்போ நம்ம மீனா நேராக அவங்க கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட போகிறாங்க. மீனா உன்கிட்ட ஒரு 15 முழம் பூ கேட்டேனே எடுத்துட்டு வந்தியன்னு சொல்கிறாங்க. ஆங்கா எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சாமந்தி பூவை கொடுக்குறாங்க. என்ன மீனா கல்யாணத்துக்கு போகணும், அதனால 15 முழம் பூ வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் மல்லிகை பூ கேட்டா நீ என்ன சாமந்தி பூ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனா அக்கா நீங்க என்கிட்ட வந்து 500 ரூபாய் வந்து கடன் வாங்கியிருந்தீங்கல்ல, இந்தாங்க வந்து பணம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதை கொடுத்ததும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கின காசை நீ கொடுத்துட்டியேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா உனக்கு என்னாச்சு மீனா, முத்துக்கு உனக்கு ஏதாவது சண்டையா, ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னா கூட இல்லையே நீ முன்ன மாதிரி கிடையாது, என்ன விஷயம் ஏதுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காங்க. அப்போ கூட நம்ம மீனா சரிக்கா எனக்கு முக்கியமான வேலை இருக்கு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போறாங்க. இப்போ முத்து வந்து மீனா போனதுக்கு அப்புறமா முத்து செல்வம் ரெண்டு பேரும் வந்து எப்படி இருக்கீங்க என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் முத்து மீனா கிட்ட ஏதாவது நீ சண்டை போட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா நீங்க வேற, மீனா கிட்ட போயிட்டு என்னால சண்டை போட முடியுமா? அப்ப நான் கூட சண்டை போடுவேன். இப்ப மீனா கண்ணை உருட்டி பார்த்தாவே அமைதியா போயிடுறேன். நான் எங்கக்கா சண்டை போடுறது, நான் நல்லா சண்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சுக்கான்றாங்க. ஆனா ஏன் முத்து மீனா இப்படி இருக்கா, அவ இப்படி இருந்து நான் பார்த்ததே கிடையாது, ரொம்பவே ஏதோ மனசுல கவலையாவே சுத்திட்டு இருக்கா, முதல்ல அது என்னன்னு பாருன்னு சொல்றாங்க. நானே அதை கேட்கலன்னு தான்க்கா வந்துட்டு இருந்தேன். என்னப்பா என்ன விஷயம்? இல்ல என்கிட்ட எந்த ஒரு விஷயமும் அவ சொல்ல மாட்டேங்கிறா, அட்லீஸ்ட் நீங்க எல்லாரும் சேர்ந்து ஃப்ரெண்டா இருக்கீங்கல்ல, உங்ககிட்ட கூட எதுவும் சொல்லலையான்றாங்க. இல்லையே முத்து, அப்படி எதுவுமே அவ எதுவும் சொல்லல. இங்க பாரு முத்து, அவ அப்படி இருக்க பொண்ணே கிடையாது, அப்படி இருக்கானா என்ன காரணம், இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் முத்துன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிக்கா என்னன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு முத்து நேரா செல்வம் கிட்ட போயிட்டு தீபாவளி கொண்டாடிட்டதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி இருக்கா, என்ன ஏதுன்றது எதுவுமே தெரியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே செல்வம் கேட்குறாங்க, ஏண்டா உன் பாட்டி ஊர்ல ஏதாவது பிரச்சனை நடந்ததா, என்ன ஏதுன்றது உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடா செல்வம், எனக்கு அப்படி எதுவுமே ஞாபகம் இல்லை. ஆனா கோவிலுக்கு போன இடத்துல ஒரு சாமியார் மாதிரி கூட இல்லை, அவர் வேற மாதிரி இருந்தாருடா, ரொம்ப வயசானவங்களும் இல்லை, வயசு கம்மியும் இல்லை, மீடியம் வயசுல இருக்கவங்க ஒரு மாதிரி சொன்னாங்க. அப்பத்துல இருந்தே மீனா ஒரு மாதிரி ஆயிட்டா, ஒருவேளை அது காரணமா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு முத்து சொல்றாங்க. இருக்கலாம்டா, அப்படி கூட இருக்கலாம், சிஸ்டருக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம், ஒருவேளை அதை நினைச்சு கூட அவன் மனசு உடைஞ்சி போயிருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல கயிறு கட்டுவாங்கடா இப்படி பயந்ததுக்கெல்லாம், அதை வேணும்னா சிஸ்டரை கூட்டிட்டு போயிட்டு கட்டலாமான்றாங்க.
உடனே முத்து வந்து சொல்றாங்க, ஏண்டா மனசுல இருக்கிற வலிக்கும் வேதனைக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏண்டா ஒரு நம்பிக்கை தான் ஒரு வேளை அப்படி கட்டினாவது சிஸ்டர் மனசுல இருக்க வேதனை போயிடும்ல, அதை தான் நான் சொல்ல வரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடான்னு சொல்லிட்டு முத்து நேராக அங்கே போறாங்க. அண்ணாமலை கிட்ட போறாங்க. அப்பா நான் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. என்னடா சொல்ற, என்ன உண்மையை நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ரொம்ப பெரிய உண்மைதான்ப்பான்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. என்ன விஷயம், மீனா ஏன் இப்படி இருக்கா, எப்போ பாரு முகத்தை வாட போட்டுட்டு இப்படி இருக்கா, அதுக்கு காரணம் என்னன்றது எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம ஊருக்கு போய் வந்தோம் இல்லப்பா, அதுதான் காரணம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா பேசிட்டு இருக்க, எனக்கு நீ சொல்றது எதுவுமே புரியலடான்னு சொல்லிட்டு முத்து கிட்ட சொல்றாங்க. உடனே முத்து வந்து அங்க கோவில்ல ஒரு சாமியார் வந்தாங்க, அவங்க சொன்ன விஷயத்த வச்சுதான் இப்படி இவ இருக்கான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. ஒரு பக்கம் மீனா ஏதோ கவலையில இருக்கா, அதுக்கு காரணம் இதுவா கூட இருக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. மீனா ஒரு பக்கம் ரோகிணியை பார்க்க, ரோகிணி ஒரு பக்கம் மீனாவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து மனோஜ் நீ மீட்டிங்க்கு போகணும்ல, இன்னும் நீ வந்து ஆளுங்களை வேற சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க, நீ கிளம்பு மனோஜ்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. அப்ப அண்ணாமலை கூப்பிட்டு, இங்க பாரு விஜயா, மனோஜ் எல்லாமே பண்ணாலும் அது எது நல்லது எது கெட்டதுன்றத நீ தான் சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு கெட்ட விஷயத்துக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணினா அது தப்புன்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஆனா அது மீனாவுக்கே அட்வைஸ் பண்ற மாதிரி மீனா வந்து அதை ரொம்பவே பர்சனலாக எடுத்துக்கிறாங்க. மீனா உடனே ரோகிணியை முறைச்சு பார்க்க ரோகிணியும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ மீனாவுக்கு உண்மையை சொல்லலாமா வேணாமான்றதுல ரொம்ப ரொம்பவே தயக்கமாக இருக்காங்க. இப்போ மனோஜ் வந்து கோட் ஷூட்டெல்லாம் போட்டுட்டு இப்போ இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்காக மனோஜுக்கு பிஏவை செலக்ட் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்போ சந்தோஷ் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு சந்தோஷ், நீ வந்து எனக்கு ஏதோ ஒரு வேலையை வந்து கொடுன்னு சொன்ன, அதனால போனா போகட்டும்னு சொல்லிட்டு உனக்கு இப்படிப்பட்ட வேலையை நான் கொடுத்துருக்கேன். இனிமே நீ என்னை வந்து பேர் சொல்லியெல்லாம் கூப்பிடக்கூடாது, சாருன்னு சொல்லி மட்டும்தான் கூப்பிடணும். நீ வந்து எனக்கு பி அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்காக எல்லாரையும் இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார், வர சொல்லியிருக்கேன் சார்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே வந்து கூப்பிடுறாங்க. ஒரு லேடி வராங்க. இங்கே பார், நான் வந்து எதெல்லாம் வேணும்னு சொல்கிறேனோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நீ சொல்லணும், நீ என்னுடைய பிஏன்றதுனால இப்படி தான் நான் உனக்கு இன்டர்வியூ வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு மனோஜ் எந்த எந்த கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டாகவே ஒரு லேடி வந்து பதில் சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னுடைய ஃபைலை தூக்கிட்டு தயவு செஞ்சு இங்கேருந்து போயிட்டுன்னு சொல்லி மனோஜ் கோபப்பட்டு அந்த லேடி அனுப்பிடுறாங்க. அடுத்ததான் இன்னொரு லேடி வராங்க. அவங்களுடைய நேம் ஜீவா. ஜீவான்னு சொன்னதுமே மனோஜ்க்கு ரொம்பவே வந்து ஷாக்கிங் ஆகுது. மனோஜை விட பயங்கர டேலண்டாக அந்த பொண்ணு வந்து பேசுது. மனோஜ் கேட்குற கொஸ்டின் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்க. உடனே நம்ம மனோஜ் வந்து இவ்வளோ டேலண்டாக இருக்க நீங்கள் தான் எனக்கு பிஏவாக இருக்கணும்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பேசிட்டு இருக்கும்போதே கரெக்டாக ரோகிணி அங்கே வந்துடுறாங்க. மனோஜ் என்ன நடந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டதும் உடனே அந்த ஜீவாங்கிற லேடிக்கு வந்து இவங்க தான் என்னுடைய பிஏன்னு சொல்லிட்டு இன்ட்ரோ பண்ணுறாங்க. இவங்க என்னுடைய ஒய்ஃப்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணுறாங்க. உடனே சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, இவங்க பேரு ஜீவா. ஜீவான்ற பேரை சொன்னதுமே சார் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டாருன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த லேடி நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிட்டீங்க, நாளையிலேருந்தே ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க.
இவ்வளோ ஈஸியாக இன்டர்வியூவா, thank you சார்ன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போனதும் மனோஜ் என்ன நடந்துட்டு இருக்கீங்க, எதுக்காக உனக்கு பிஎல்ன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரோகிணி என்ன பேசிட்டு இருக்க, நம்ம இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறோம், எனக்குன்னு 1008 கமிட்மெண்ட் இருக்கு, அதை எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பிஏவா வச்சிருக்கேன், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என் கூட இருக்கிற வரைக்குமே எனக்கு வளர்ச்சி மட்டும்தான் ரோகிணி, எனக்கு வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் ரோகிணியை புகழ்ந்து பேச ரோகிணிக்கு ஒரு மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்கு. மீனாவுக்கு வேற உண்மை தெரிஞ்சிருச்சு, மீனா எப்படா வந்த உண்மையை சொல்லுவாலும் நான் ஒரு பக்கம் இருந்தா இவன் என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான். இங்க பாரு ரோகிணி, அடுத்ததான் நம்ம குழந்தைக்கு பிளான் பண்ண போறோம், நீ குழந்தை வீடுன்னு சொல்லிட்டு இருப்ப, நான் பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருப்பேன், அப்ப எப்படி ரோகிணி உனக்கு வரதுக்கு வந்து டைம் இருக்குமா, அதனாலதான் இப்பவே நான் சூஸ் பண்ணி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னதும் இதுல குழந்தை வேறையா, மீனா எப்போ உண்மையை சொல்லிடுவாளுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நான் பயந்துட்டு இருக்கேன், அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம நீ இப்படி பேசிட்டு இருக்கியே மனோஜ், உன்னை என்னதான் பண்றதோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவத்துல வந்து ரோகிணி இருக்காங்க. அப்போ உடனே மனோஜ் கேட்குறாங்க என்னாச்சுன்னு சொல்லிட்டு. இல்லை நீ ஃபியூச்சரை நினைச்சு பிளான் பண்ணிட்டு இருக்கல, அதை தான் நானும் யோசிச்சு பார்த்தேன்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம முத்து வந்து எல்லார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா எந்த உண்மையும் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா, ஆனால் அவ ஏதோ ஒரு ரகசியத்தை வச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி வந்து இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன தெரியுமா, நம்ம போயிட்டு சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்தே ஆகணும், இப்போ மீனாவோட மனசுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்றத அவங்க கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க, மீனாவும் ரிகவர் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் ரோகிணி ஒருவேளை சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்தா கண்டிப்பா இவன் மனசுல வச்சிட்டு இருக்க ஒட்டுமொத்த ரகசியத்தையும் சொல்லிடுவாளே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க ரோகிணி. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.